தெய்வத்தின் மாலை சூடிய மாலை
ஒரு கொடியே ஒரு முறைதான்
மலரல்லவா
ஒரு மலரே ஒரு முறைதான் மலரும் உறவல்லவா.
என்று சொன்னது நீதானா? சொல் சொல் சொல்
என்னுயிரே
என்னுயிரே,
ஏன் ஏன் என்னுயிரே
அன்று சொன்னது நீதானா?
காவேரி
மங்கள மாலை குங்குமம் யாவும் தந்ததெல்லாம் நீதானா?
மாலை குங்குமம் யாவும் தந்ததெல்லாம் நீதானே,
மணமகளை மணமகளாய்
நினைத்ததெல்லாம் நீதானே.
உன் மனதில் என் மனதை இணைத்ததும் நீதானே. இறுதி வரை துணை இருப்பேன் என்பதும் நீதானே.
அன்று சொன்னது நீதானா? சொல் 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 என் உயிரே.
ஐயோ காவேரி காவேரி, அன்றே இந்த குழந்தையை அங்கே விட்டுவிட வேண்டும் சொன்னேனே. இந்த தாயின் வார்த்தை கேட்காமல் உன் திருமணமே நின்று விட்டு பாவி. காவேரி, இப்போது ஒன்று கெட்டுவிடவில்லை. அண்ணங்கிட்டையும் அண்ணிக்கிட்டையும் பேசி திருமணத்தை செய்து வைக்கிறேன். இந்த குழந்தைய என்கிட்ட கொடுத்துருமா, மீண்டும் உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறோமா இந்த அம்மா.
அம்மா, இத பாருங்க, அவங்கதான் புரிஞ்சுக்காம என் வாழ்க்கையில விளையாடிட்டாங்க. நீங்களும் என் வாழ்க்கையில விளையாடணும்னு நினைக்கிறீங்களா? இத பாருங்கம்மா, இந்த குழந்தைக்கு சொந்தக்காரர் இருந்திருந்தா என்னோட குழந்தையை தேடி வந்திருப்பாங்க. பாவம், பச்சை பிள்ளை, பால் மனம் மாறல, பிறந்த குழந்தைய அப்படியே ஆழத்துல போட்டு போயிருக்காங்க. ஒருவேளை வளர்க்க முடியாதவங்களா இருக்கலாம், குழந்தை வேணான்னு கூட தூக்கி எறிஞ்சிருக்கலாம். அம்மா, இந்த குழந்தைய நான் எடுத்துட்டேன், மனசு தாங்கல, அழுகிறான்னு தான் மாமா கிட்ட மாங்கல்யம் கூட சூட்டி கொள்ளாமல் நான் குழந்தைய வாரி எடுத்தேன். வாய் தவறித்தாமா நான் சொன்னேன், என் குழந்தை நான் விளையாட்டுக்கு தான் சொன்னேன். மாமா புரிஞ்சுக்குவாரு, மாமா படிச்சவர் பண்புள்ளவர்னு நான் விளையாட்டுக்கு தாமா சொன்னேன்.
விளையாட்டு விளையாய் விட்டியதடிப்போ என்னடி இதெல்லாம்? உன் வாழ்க்கை எப்படி நீயே கெடுத்துக்கிட்டியே? இனிமே யார் உன்னை திருமணம் செய்துக்குவாங்க? நான் சொல்றதை கேளுமா.
அம்மா
அம்மா சொல்றதை நீ தான் கேட்கணுமா?
இத பாருங்க, இனி எனக்கு திருமண பேச்சு நீங்க பேச வேண்டாம்.
எதற்காக?
ஆமாம்மா, விட்ட குறையோ தொட்ட குறையோ இந்த குழந்தையை தொட்டுட்டேன். இந்த குழந்தையை நானே வளர்க்கறது தான் முறை. என்னுடைய திருமணம் நின்ற திருமணம் நின்றதாகவே இருக்கட்டும்.
அதற்காக
மீண்டும் நான் திருமணம் செய்து கொள்ள போவதில்லை. காலம் முழுவதும் நான் கன்னியாக, இந்த குழந்தைக்கு தாயாக, என் கற்புத்தன்மை மாறாமல் கன்னி தாயாக போறேன்.
வாய மூடடி சும்மா. இந்த குழந்தைக்காக கண்டித்தாழ வாய விட வேண்டிய ஆசைப்படுறேன். ஏண்டி ஊர் வாழ மூடலாம், இந்த ஊர் வாழ மூட மடி மடி உன் வாழ்க்கை இப்படி என்னை கெடுத்துக்கிட்டாலே இருக்கு. இனிமே திருமணம் வேண்டான்னு சொல்றேன். இங்க வா. ஏண்டி திருமணமே வேண்டான்னு இருக்கிறியே, இது நீ பெத்தெடுத்தா உனக்கு பிள்ளடி, இது நீ பெறவில்லை, யாரோ பெத்தெடுத்த குழந்தைக்காக கண்டித்தாழ வாழணும் என்று ஆசைப்படுறியடி.
அம்மா, ஒரு பெண்ணாக பிறந்தவளுக்கு ஒரு முறை மட்டும் தான் திருமணம் நடக்க வேண்டும். மறுமுறை திருமணம் நடந்தால் அதற்கு பெயர் வேறை. ஒரு முறை தான் தாயை மணவரை ஏற வேண்டும், மறுமுறை ஏறக்கூடாது. நான் ஏறி வந்த மணவரை இப்பொழுதே கலைந்து விட்டது. இனி எனக்கு திருமணம் எதற்கு? திருமணம் வேண்டாம். காலம் உள்ளவரை நான் கன்னியாகத்தான் இருக்க போகிறேன்.
இதான் முடிவா?
ஆமாமா,
தாய் சொல்ல கேட்பது முடியாது.
முடியாது.
ஏண்டி ஒரு முள்ளு மேல சேலை விழுந்தாலும், முள்ளு மேல சேலை மீது முள்ளு விழுந்தாலும் முள்ளுக்கு பாதிப்பு இல்லடி, சேலைக்கு தாண்டி பாதிப்பு. நீ செய்வது நியாயம் அடியுது, நீயே புரிஞ்சுக்கிட்டு பேசடி. என்னடி இது?
அம்மா, நீங்க பேசக்கூடிய வார்த்தை எனக்கு அத்தனையும் புரிகிறது தாயே. இருந்த பொழுதிலும் நீங்க சொல்றது எதையும் நான் கேட்கிற மாதிரி இல்லை. எனக்கு இந்த குழந்தை தான் முக்கியம். அனாதையை வளர்க்கலாம், தவறு கிடையாது.
அதற்காக அதற்காக
அனாதைக்கு ஆதரவு கொடுக்கலாம், தவறு கிடையாது. அம்மா, எனக்கு திருமணம் வேணும்.
இந்த தாய் சொல்ல கேட்க மாட்டியா?
கேட்க மாட்டேன்.
ஏண்டி இந்த தாய் சொல்ல கேட்காதவே இனிமே நான் செத்தாலும் நீ வராது, நீ செத்தாலும் நான் வர மாட்டேன்.
அம்மா, அம்மா,
உன் உறவு இந்த குழந்தையோட போகட்டும். பவானி.
அம்மா.
அப்பா.
மகளே காவேரி, அப்பா இருக்கிற நினைப்பாவது உனக்கு இருக்காம்மா. உன் கல்யாணத்துக்காக எவ்வளவு பேர் வந்திருக்கிறாங்கம்மா. அவங்கெல்லாம் என்ன ஒரு மாதிரியா பார்க்கும் பொழுது அந்த பார்வையாலேயே நான் செத்துட்டேன். நுணல தாயார கடுமை சொல்லுவாங்க, தவளை தன் வாயால கெட்ட மாதிரி உன் வாயே கெட்டுக்கிறியம்மா உன் வாழ்க்கையே. மாப்பிள்ளை கேட்கும் பொழுது அம்மா ஆலயத்துல கிடைத்த குழந்தைன்னு ஒரு வார்த்தை சொல்லக்கூடாதா? நீ விளையாட்டு தினமா என் பொழுதான்னு சொன்னேன். விளையாட்டு வினையா போச்சு பத்தியா?
ஆமாப்பா.
உன் தாய் சொன்னதை போன்று உளவாய போடலாமா, ஊரு வாயம் போட முடியாதுமா. பல பேர் பல விதமா பேசதாம்மா செய்வாங்க. ஒரு பெண்ணா பிறந்தவோ திருமணத்தை அன்றி மன மேடையிலே மாங்கல்யம் சூடுகின்ற நேரத்திலே குழந்தையோடு வந்து நின்னா யாருமே நம்ப மாட்டாங்கம்மா. மகளே, நான் உன்னை நம்புறேம்மா. கண் கூட பார்த்த பாவி நானு. எத்தனை பேருக்கு சொல்லுவேன், யார் வாயை மூடுவேன்? அதனாலே வெத்தமா வயிறறிஞ்சை கண்ணீர் விட்டு உனக்காக அயரா. அவ வார்த்தையை நீ கேட்கல, அப்ப சொல்லியா நீ கேட்க போறே? பாவம் வயிற்றுல ஒரு குழந்தை பிறந்தா அதெல்லாம் சதமாகும்னு சொல்றா. அப்பா, காலமெல்லாம் திருமணமே வேண்டாம் என்று நான் கண்ணி தாயாக இருந்து என் கண்ணி தன்மை மாறாமல் நான் எடுத்த குழந்தையை வளர்த்தே தீர்வுடன் பிடிவாதமா சொல்லிட்டேம்மா. அதனால நான் பெருமைப்படுறேம்மா, பெருமைப்படுறேன். யார் பெற்ற பிள்ளைக்கோ இவ்வளவோ பரிதாபப்படுறேம்மா. என் மகளுடைய வாழ்க்கை பறிப்போச்சு என்னதாம்மா நான் வேதனைப்படுறேன். மனிதனா பிறந்தா 2 முறை ஊர்வலம் பெருகு சொல்லுவாங்க. முதல் ஊர்வலம் எங்க தெரியுமாம்மா? திருமணம் அடைந்த மாப்பிள்ளையும் மணப்பெண்ணும் மாலையோடு ஊர் அறிய உலகம் அறிய ஜாங்காலும் மக்களை வாத்திட்டோடு அழைத்து வராங்க. அது முதல் ஊர்வலம். இரண்டாவது ஊர்வலம் வாழ்ந்து முடிந்து சென்றுட்ட பிறகு 4 பேரும் மேல உடமா போறாங்கள ஊர்வலமா, அது ரெண்டாவது ஊர்வலமா.
அப்பா, எனக்கு முதல் ஊர்வலமே தான் நின்று விட்டது அப்பா.
என் மகளுடைய ஊர்வலமே நடக்கலையம்மா. நின்று போச்சு, நின்று போச்சு. இந்த பாவத்தை நான் எங்க தொலைப்பேன்? உண்மைதம்மா. அம்மனுடைய ஆலயத்தில் கிடைத்த குழந்தை தானே, அந்த அம்மன் தானே இந்த குழந்தை உன் கருத்தில் கொடுத்தார்.
ஆமாப்பா,
அந்த அம்மன் தான் உங்கள் இருவருக்கும் துணையாக இருக்கணும். நீ அவனுக்கு துணையா இரு, அந்த குழந்தை உனக்கு துணையா இருக்கட்டும், அந்த தாய் இருவருக்கும் துணையா இருக்கட்டும்.
ஆகட்டும்ப்பா.
தெய்வம் இல்லைன்னா ஒண்ணுமே இல்லைம்மா. நான் கோவிலுக்கு போறேன், என் மகள் வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு சொல்லி ஒவ்வொரு நாளும் என் கண்ணினால் அபிஷேகம் செய்து அந்த அம்மனை வழிபாடு செய்றேன். மகளே, தாயும் போயிட்டா, தந்தையும் கோவிலுக்கு போக போறேன்.
அப்பா.
ராஜா, உயிராயிருந்தும் அக்காவை எதையும் சொல்லாம பாதுகாக்குமா.
சரிப்பா.
நீதாம்மா அவளுக்கு துணையா இருக்கணும், அரவணைப்பா இருக்கம்மா.
சரிப்பா.
ஒரு கூட்டு பறவைகள் ஒற்றுமையாக இருங்கள், வேற்றுமையாக இருக்காதுகள். நல்லா இருக்கும். என்ன பொண்ணுங்களோ போங்கம்மா.
ஃபோன்.
தங்கா, யார் யாருக்கு என்னென்ன நடக்க வேண்டுமோ அதன்படிதான் நடக்கும்.
அக்கா
ஆண்டவன் நாம் பிறக்கும் போது எழுதி விடுவான். இதை பார், எனக்கு திருமணம் நின்று விட்டது என்று மன வருத்தம் வேண்டாம். புறப்படு போகலாம். இந்த குழந்தைய தாயில்லா பிள்ளைய தந்தை இல்லையா பிள்ளைய வளர்த்து ஆளாக்கலாம். வாடி போலாம்.
அக்கா சற்று நில்லுங்க, வாங்க. நான் யார்? உன்னுடைய தங்கச்சி தானே?
ஆமா.
நான் உன்னை சொன்னா தப்பா எடுத்துக்க மாட்டீங்களே?
என்னம்மா
அக்கா, பெற்றெடுத்த தாயும் தந்தையும் எதற்காக சொல்றாங்க? உன்னுடைய நல்லதுக்கு தான் சொல்றாங்க, கெட்டு போறதுக்கு சொல்ல மாட்டாங்க. அக்கா சொல்வதை கேளுங்க. யாரோ பெற்றெடுத்த பிள்ளைக்கு நீ தாயாகணும்னு நினைக்கிறேன், இது நியாயமா? அக்கா இப்போதும் ஒன்றும் கெட்டவில்லை.
ஏண்டி
இந்த குழந்தை என்னிடத்தில் கொடுங்க, எங்கன்னா அனாதை ஆசிரமத்துல சேர்த்துடலாம். நீ வாழ்க்கையில மாமா திருமணம் சேர்த்துக்கொண்டு வாழ்க்கையில சந்தோஷமா இருக்குங்க.
இத பாருடி அக்கா, திருமணம் நின்று விட்டது அக்கா. நீங்க வேற திருமணம் செய்துக்கீங்க, மாமாவை திருமணம் செய்துக்குன்னு சொல்றேன். நீ சொல்றது எனக்கு புரியுது. திருமணம் நின்று விட்டது என்று உயிரை விட்டுடு அக்கான்னு சொன்னா சத்தியமா நான் உயிரை விட்டுடுவேன். ஆனா மீண்டும் நான் திருமணம் செய்துக்க மாட்டேன்.
அக்கா உன் வாழ்க்கை நீயே கெடுத்துக்காதுக்கா.
என்ன
சொல்வதை கேளுங்க. நீ படிச்சு ஒரு நாட்டு இளவரசி, அனைவருக்கு அறிவுரை நீ தான் சொல்ல வேண்டும். உனக்கு அறிவுரை நான் சொல்லக்கூடாது. நான் சின்ன பொண்ணுக்கா, சொல்வதை கேளுக்கா.
நீ என்னதான் சொன்னாலும் சரி, அது என்னால ஏத்துக்க முடியாது.
சரி மாமா வேண்டாம், உனக்காக எத்தனை நாட்டு இளவரசர் காத்து கொண்டு இருக்காங்க, அவங்கள திருமணம் செய்துக்கலாம்ல.
பரிசு போட்ட மாமாவே வேணாம் தூக்கி எறிகிறேன். வேற ஒருவரை நான் எப்படி திருமணம் செய்துக்குவேன்?
அக்கா
எனக்கு திருமணம் வேண்டாம். நான் எடுத்த முடிவு எடுத்ததுதான். காலம் முழுவதும் நான் கன்னியாகத்தான் இருக்க போகிறேன்.
அக்கா நீ திருமணம் செய்து கொண்டு இல்லறம் சொல்லுங்க இல்லறத்துல ஈடுபட்டு நீ 10 மாதம் சுமந்து அந்த குழந்தையை பெற்றெடுத்தா தான் அந்த குழந்தை உனக்கு சொந்தமாகும்.
என்ன
யாரோ பெற்றெடுத்த பிள்ளை உனக்கு சொந்தமாவாது.
அடிப்போடி பைத்தியக்காரி, 10 மாதம் சுமந்து பெத்தாதான் பிள்ளையா?
அக்கா
பெறாவிட்டால் பிள்ளை கிடையாதா? எத்தனையோ தாய்மார்கள் பிள்ளை இல்லாமல் எத்தனையோ பிள்ளைகளை வளர்க்கிறார்கள். அதே போல் நானும் வளர்த்து விடுகிறேன்.
அக்கா சொல்வதை கேளுங்க, சொல்றது தங்கச்சி. அக்கா
நீ சொல்றது என்னால ஏத்துக்க முடியாது. வாடி போலாம்.
நின்றி
நின்றியா? நான் அக்காடி.
சொல்றது தங்கச்சிடி.
அதுக்காக
பெற்றெடுத்த தாய் வார்த்தைக்கு மறுப்பு, தங்கை வார்த்தைக்கு மறுப்பு, உடன் பிறந்த தங்கை வார்த்தைக்கு மறுப்பு. இனிமேல் நாட்டுல இடம் எதிர்க்கு உனக்கு? பெற்றெடுத்த தாயும் தந்தை அழ வைக்கிற மகளாவ இனிமேல் நாட்டுல இருக்க கூடாது.
என்னடி எனக்கு இல்லாத உரிமை என்ன?
இந்நாட்டு இளவரசிகளை மட்டுமே உனக்கு கிடையாது.
நான் வேற எங்க போவேன்?
எங்கடா செத்து தொலைடு.
முடியாதுடி, முடியாது.
முடியாதா? என்ன சொன்னாய்?
அம்மா,
சொன்னாய்? அடி எப்ப புத்தி கொண்டவளே, சொன்னாய்.
அடிக்காதடி. அம்மா, அடி பாவி சண்டாளி. அம்மா, அம்மா.
ஆரிரோ ஆரிரோ ஆராரிரோ ஆரிரோ ஆரிரோ ஆராரிரோ ஆரிரோ ஆரிரோ ஆராரிரோ ஆரிரோ ஆரிரோ ஆராரிரோ.
மன்னவன் பாடும்
தமிழ் பிறந்த
பாண்டி முத்தே முத்தே, இந்த புண்ணியர் தேடும் புவி பிறந்தே, பூமஞ்சள் பொட்டே பொட்டே, உன்னை சொந்தம் கொள்ள இந்த அன்னை உண்டு. நான் வந்த இடம் அது சொந்தமில்லை.
ஆரிரோ ஆரிரோ ஆராரிரோ ஆரிரோ ஆரிரோ ஆராரிரோ.
ஆரிரோ கேடுகிட்டு போனாலும் மனக்கட்டு மட்டும் போகாது.
கேடு கெட்டு போனாலும் புத்தி மட்டும் போகாதே.
கேடுகிட்டு போனாலும் மனக்கட்டு மட்டும் போகாது. மாறு வத்தி போனாலும் தாய் மனசு வத்தி போகாது. மாறாமலே உன்னை காத்திருப்பேன், நம்ம சாமி போல நான் காத்திருப்பேன். வீட்டு வாசலிலே கையிடம் போய் நின்னதிலே,
வேறொருவர் வீட்டு வாசலிலே நான் போய் கையேந்தி நின்னதில்லை.
இருக்க ஓடு வீதியிலே பேருகிட்டு போக என்ன பார்த்ததில்லை. சாமியந்தான் முன் பிறப்போம், காலம் வரை பொறுத்திருப்போம். வரும் காலம் வரும் காலம் எனதாகும் தந்தார்.
மன்னவன் பாடும் தமிழ் பிறந்த தென்பாண்டி முத்தி முத்தி.